பதினஞ்சு வருஷமா இருக்கு.
பிறந்திட்ட நன்னாளில் புலிகளை போற்றுவோம், புலிகளை போற்றுவோம், புலிகளை போற்றுவோம், புலிகளை போற்றுவோம். புலிக்கொடி புலிக்கொடி வேந்தன் பிறந்திட்ட நன்னாளில்
பிறந்திட்ட நன்னாளில்
புலிகளை போற்றுவோம்.
புலிகளை போற்றுவோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நாம் தமிழர் வெல்லட்டும்.
நாம் தமிழர் வெல்லட்டும்.
தமிழர்களின் வீரத்தை
தமிழர்களின் வீரத்தை
தரணி எங்கும் பரப்பிட்ட
எங்கும் பரப்பிட்ட ஃப்ரண்ட்ல எடுங்கப்பா, ஃப்ரண்ட்ல.
தமிழ்
நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழியாகி மூச்சாகி முடிசூடும் நம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி நம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழி மூடி திகழ்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
மெய் கீர்த்தி நாயகனுக்கு
வாங்க சார், வாங்க, முன்னாடி மூவ் பண்ணி வாங்க. டைம் இல்ல.
நாயகனுக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம். இமயம் முதல் ஈழம் வரை, கங்கை முதல்
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க சார், அனுப்பி விடுறேன். வாங்க, ஓரமா.
ஆட்சி செய்த
சார், நீங்க வாங்க, இல்லைன்னா அப்புறம் அடுத்த நிமிஷம் அனுப்பி விட்டு கொஞ்சம் லேட் பண்ணி அனுப்புற மாதிரி.
உலகாண்ட பெருவேந்தன் ராசராசனுக்கு புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்.
சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்.
திருமுறை கண்டிட்ட
திருமுறை கண்டிட்ட
தமிழ் இன பெருவேந்தன்
பார்த்து.
மா வீரன் ராசராசனுக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
பார்த்து.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
கங்கை கடாரம் வரை,
வாங்க, வாங்கப்பா.
கங்கை முதல் கடாரம் வரை,
கங்கை முதல் கடாரம் வரை
நீங்க வர சொல்லுங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்கா போயிட்டு நீங்க வந்தீங்கன்னா.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ்
மேல நிக்கிறார் போதிய வாழையா டக்குனு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
வருகுது பார், வருகுது பார்,
வருகுது பார், வருகுது பார்.
சோழ சேனை வருகுது பார்,
சோழ சேனை வருகுது பார்,
வருகுது பார், வருகுது பார்,
வருகுது பார், வருகுது பார்.
புலிகளின் படை வருகுது பார்,
புலிகளின் படை வருகுது பார்.
சீமான் படை வருகுது பார்,
சீமான் படை வருகுது பார்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நாம் தமிழர் வெல்லட்டும்,
நாம் தமிழர் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நாம் தமிழர் வெல்லட்டும்,
நாம் தமிழர் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நாம் தமிழர் வெல்லட்டும்,
நாம் தமிழர் வெல்லட்டும்.
வருகுது பார், வருகுது பார்,
வருகுது பார், வருகுது பார்.
சோழ சேனை வருகுது பார்,
சோழ சேனை வருகுது பார்,
வருகுது பார், வருகுது பார்,
வருகுது பார், வருகுது பார்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
அண்ணன் சீமான்,
அண்ணன் சீமான்.
தலைமையில் தமிழ்நாட்டை,
தலைமையில் தமிழ்நாட்டை
தமிழர்கள் ஆள உறுதி ஏற்போம்,
தமிழர்கள் ஆள உறுதி ஏற்போம்.
புலிக்கொடி வேந்தன் பிறந்த நாளில்,
புலிக்கொடி வேந்தன் பிறந்த நாளில்
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
புலிக்கொடி வேந்தன் பிறந்த நாளில்,
புலிக்கொடி வேந்தன் பிறந்த நாளில்
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
சீமான் தலைமையில்,
சீமான் தலைமையில்
அன்னை தமிழ் இனம்,
அன்னை தமிழ் இனம்
அரியணை ஏற உறுதி ஏற்போம்,
அரியணை ஏற உறுதி ஏற்போம்,
அரியணை ஏற உறுதி ஏற்போம்,
அரியணை ஏற உறுதி ஏற்போம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புலிக்கொடி வேந்தன் பிறந்த நாளில்,
புலிக்கொடி வேந்தன் பிறந்த நாளில்
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
புலிகளை காக்க உறுதி ஏற்போம்,
புலிகளை காக்க உறுதி ஏற்போம்.
புலிக்கொடி வேந்தன் பிறந்த நாளில்,
புலிக்கொடி வேந்தன் பிறந்த நாளில்
புலிகளை காக்க உறுதி ஏற்போம்,
புலிகளை காக்க உறுதி ஏற்போம்.
ராசராசன் பிறந்த நாளில்,
ராசராசன் பிறந்த நாளில்
சீமான் தலைமையில்,
சீமான் தலைமையில்
அன்னை தமிழ் அரியணை ஏற,
அன்னை தமிழ் அரியணை ஏற
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
சீமான் தம்பிகள் உறுதி ஏற்போம்,
சீமான் தம்பிகள் உறுதி ஏற்போம். சீமான் தலைமையில்
அன்னை தமிழ்.